Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி 3 உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. டீ போடுற டைமில் நம்ம snacks செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேங்க. தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். உருளைக்கிழங்குலாம் தோல் சீவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது தேங்காய் துருவுற துருவலில் இந்த உருளைக்கிழங்குலாம் துருவிக்கலாங்க. இப்போ எல்லா உருளைக்கிழங்கையும் துருவியாச்சுங்க. இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் சோள மாவு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டாங்க. உருளைக்கிழங்குல இருக்கிற ஈரப்பதமே போதும். நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சியாச்சு. வாணலில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கம் வந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுடலாம். நல்லா கிறிஸ்பியாக வெந்திருக்குங்க. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. டீ போடுற டைமில் ஒரு 5 நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.